முதல் வாரம் வியாழன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். பாடல். வல்லமை மிகுந்த இறைவன் நீரே, பல்வகை இனங்களை படைத்தவர் நீரே. நன்னீரில் வாழ்வன யாவும் பரந்த வானில் பரப்பன அனைத்தும் உமதே. முழுமுதல் நின்று வந்த இவைகள் வழுவா பல நிலையில் இயங்குதல் என்னே. குருதி நீர் இவற்றின் இன்னுயிர் பெற்றோம், குறைபோக்கி அருள் வாழ்வு அளிப்பீர். புரியும் பாவத்தால் தளர்வதையும் நான் எனும் செருக்கால் தலை நிமிர்வதையும் சோர்ந்து தோல்வியடைவதையும் ஆணவ செருக்கால் வாழ்விழப்பதையும் விளக்கிட வேண்டுகிறோம். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய், உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியாருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமென். சாவிலிருந்து பெற்ற விடுதலைக்காக நன்றி. திருப்பாடல் முப்பது. கிறிஸ்து தமது மகிமையான உயிர்ப்புக்கு பின் தந்தைக்கு நன்றி செலுத்துகிறார். காசியான். முன்மொழி ஒன்று. என் ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்தினீர். உமக்கு என்றென்றும் நான் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ்வுற நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், எனக்கு நீர் நலம் அளித்தீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வர செய்தீர். சாவுக்குழியில் இறங்கிய என் உயிரை காத்தீர்.
இறை அன்பர்களே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதே இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. நான் வளமுடன் வாழ்ந்தபோது நான் ஒருபோதும் அசைவுறேன் என்றுரைத்தேன். ஆனால் ஆண்டவரே, உமது கருணையினால் உறுதியான மலையென என்னை நிலைநிற்கச் செய்தீர். உம் முகத்தை மறைத்துக் கொண்டீர். நான் நிலை கலங்கி போனேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடினேன். எனக்கு இரங்குமாறு என் தலைவரிடம் வேண்டினேன். நான் சாவதால் படுகுழிக்கு போவதால் உமக்கு என்ன பயன்? புழுதியால் உம்மை புகழ முடியுமா? உமது வாக்கு பிறழாமையை அறிவிக்க இயலுமா? ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். என் புலம்பலை நீர் களி நடனமாக மாற்றினீர். என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். ஆகவே என் உள்ளம் மௌனமாயிராது, உம்மை புகழ்ந்து பாடும். என் கடவுளாகிய ஆண்டவரே, என்றென்றும் உமக்கு நன்றி நான் செலுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி ஒன்று. என் ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்தினீர். உமக்கு என்றென்றும் நான் நன்றி செலுத்துவேன். கடவுளும் ஒருவருடைய செயல்களை கணிக்காமலே அவரை தமக்கு ஏற்புடையவர் என கருதுவதால் அம்மனிதர் பெயர் பெற்றவர் என்று தாவீது கூறியிருக்கிறார். ரோமையர் நான்கு ஆறு. முன்மொழி இரண்டு. ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ அவர் பேறு பெற்றவர்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். எந்த மனிதரின் தீச்செயலை ஆண்டவர் எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சம் இல்லையோ அவர் பேறு பெற்றவர். என் பாவத்தை அறிக்கையிடாதவரை என் உடல் தளர்ந்து போயிற்று. நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் இரவும் பகலும் உம் கை எனக்கு எதிராய் ஓங்கி நின்றது. கோடையின் வறட்சி போல் என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் நான் அறிக்கையிட்டேன். என் தீச்செயலை உம்மிடம் நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்றேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வரினும் அவர்களை அது அணுகாது. எனக்கு புகலிடம் நீரே, இன்னலில் இருந்து என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்கச் செய்கின்றீர். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாயிராதே என்கிறார் ஆண்டவர். பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பலவாக இருக்கும். ஆண்டவரை நம்புவோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். நீதிமான்களே, நீங்கள் ஆண்டவரை முன்னிட்டு அக்களியுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி இரண்டு. ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ அவர் பேறு பெற்றவர். இறைவனின் தீர்ப்பு. முன்மொழி மூன்று. ஆண்டவர் அவருக்கு வல்லமையையும் மாண்பையும் ஆட்சியையும் அளித்தார். எல்லா மக்களும் அவருக்கே ஊழியம் புரிவார்கள். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, இருக்கின்றவரும் இருந்தவருமான உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் நீர் உமது பெரும் வல்லமையை வெளிப்படுத்தி ஆட்சி செலுத்தலானீர். வேற்றினத்தார் சினந்தெழுந்தனர், உமது சினமும் வெளிப்பட்டது. இறந்தோருக்கு தீர்ப்பளிக்கவும் உம் பணியாளர்களாகிய இறைவாக்கினர்கள், இறைமக்கள், உமக்கு அஞ்சும் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவருக்கும் கைமாறு அளிக்கவும் உலகை அழிப்பவர்களை அழிக்கவும் காலம் வந்துவிட்டது. இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. நம் சகோதரர் சகோதரிகள் மீது குற்றம் சுமத்தியவன் நம் கடவுள் திருமுன் அல்லும் பகலும் அவர்கள் மீது குற்றம் சாட்டியவன் வெளியே தள்ளப்பட்டான். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். அவர்கள் தங்கள் உயிர் மீது ஆசை வைக்கவில்லை, இறக்கவும் தயங்கவில்லை. இதன் பொருட்டு விண்ணுலகே, அதில் குடியிருப்போரே, மகிழ்ந்து கொண்டாடுங்கள்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி மூன்று. ஆண்டவர் அவருக்கு வல்லமையையும் மாண்பையும் ஆட்சியையும் அளித்தார். எல்லா மக்களும் அவருக்கே ஊழியம் புரிவார்கள். அருள்வாக்கு. ஒன்று பேதுரு ஒன்று ஆறு முதல் ஒன்பது முடிய. இப்போது சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டியிருக்கும். அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. அதைவிட விலை உயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயருறுகிறீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும். நீங்கள் அவரை பார்த்ததில்லை. எனினும் அவர் மீது அன்பு செலுத்துகிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் அவரை கண்டதில்லை. எனினும் நம்பிக்கை கொண்டு சொல்லொண்ணா ஒப்பற்ற மகிழ்ச்சியடைந்து பேருவகை கொள்கிறீர்கள். இவ்வாறு உங்கள் நம்பிக்கையின் குறிக்கோளான ஆன்ம மீட்பையும் பெறுகிறீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. சிறுமறுமொழி. ஆண்டவர் உயர்தர கோதுமை வழங்கி நம்மை உண்பித்தார்.
ஆண்டவர் உயர்தர கோதுமை வழங்கி நம்மை உண்பித்தார்.
அவர் பாறையினின்று வந்த தேனால் நம்மை நிறைவடையச் செய்தார்.
ஆண்டவர் உயர்தர கோதுமை வழங்கி நம்மை உண்பித்தார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவர் உயர்தர கோதுமை வழங்கி நம்மை உண்பித்தார்.
கன்னி மரியாவின் பாடல். முன்மொழி. ஆண்டவர் வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்தியுள்ளார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி. ஆண்டவர் வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்தியுள்ளார். மன்றாட்டுக்கள். நமது அனைத்து எதிர்நோக்கும் கடவுளிடமே உள்ளது. எனவே நம் மீட்பராம் கடவுளை நோக்கி மன்றாடுவோம்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
தந்தையே, நீர் மனிதரோடு ஓர் உடன்படிக்கையை செய்து கொண்டீர். உமது சொல்லில் தவறாத உம்மில் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
ஆண்டவரே, அறுவடைக்கு வேலையாள்களை அனுப்பியருளும். உலகம் உம்மை அறிந்து அன்பு செய்யவும் செய்தருளும்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
திருச்சபையின் ஒற்றுமை அன்பாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதாலும் உருவாகட்டும். உமது தூய ஆவியாரின் கொடைகளால் எங்களை ஒன்று சேர்த்தருளும்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
நீதியும் அமைதியும் வளர்ந்தோங்குகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்க எங்களுக்கு துணை புரியும். எங்கள் உழைப்பு வீண் போகாமல் இருக்க எங்களோடு இருந்தருளும்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
இறந்தோரை குறிப்பாக எங்களுக்கு தெரிந்தவர்களை நினைவு கூர்ந்தருளும். எங்களுக்கு உதவியவர்கள் மேல் இரக்கமாயிரும்.
தந்தையே, உம்மிடமே உள்ளது எமது நம்பிக்கை.
பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். இறுதி மன்றாட்டு. கடவுளாகிய ஆண்டவரே, நிலவின் ஒளியை கொண்டு இருளை விரட்டுகின்றீர், பகலை ஒளிமயமாக செய்கின்றீர். இன்று இரவில் நாங்கள் அலகையின் பிடியினின்று விடுதலை பெறவும் அதிகாலையில் உம்மை புகழ்ந்தேத்த விழித்தெழவும் செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.